அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் இருபத்தி ஓராவது தராவிகில் இருபத்தி ஐந்து ஜுசுகள் நிறைவாக கேட்டு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரமதானுடைய இறுதி பத்து நாட்களான நரகத்தின் விடுதலை பெறுகின்ற இந்த நாட்களில் நரகத்திற்கான உண்மை நிலையை அறிந்து நல் அமல்களை செய்து நரகத்தை விட்டும் பாதுகாப்பை அல்லாஹ்விடத்திலே நாம் அத்தனை நபர்களும் பெறுவோமாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இன்றைய தராவிகின் பதினைந்தாவது ரக்காத்தில் சூரத்து துஹானுடைய இறுதி ஐன் ஓதப்பட்டது. அந்த சூரத்து துஹானுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகவாசிகளுக்கான உணவுகள் எப்படி இருக்கும், அந்த நரகவாசிகள் எப்படி, அவர்களுடைய காலங்கள் எப்படி கழியும், இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐம்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி ஏழாவது வசனம் வரை சொர்க்கவாசிகளுடைய நிலைகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இறுதியாக அந்த வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி முடிப்பான், ஃபர்தகிப் இன்னஹும் முர்தகிபூன், நபியே நீங்களும் எதிர்பாருங்கள், அவர்களும் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூராவை சூரத் துஹானை முடிப்பான். நரகவாசிகளுடைய உணவு எப்படி இருக்கும்? சூரத் துஹானுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனம், இன்ன ஷஜரத்த ஜக்கூம் துஆமுல் அசீம். இந்த ஜக்கூம் என்னும் கள்ளிச்செல்லி கள்ளிச்செடி இருக்கிறது, அதுதான் பாவிகளுடைய உணவாக நரகத்திலே இருக்கும். அது எப்படிப்பட்டது? கல் முஹ்லி, உருக்கப்பட்ட செம்பை போன்று இருக்கும். யக்லி ஃபில் புத்தூன், அவர்களுடைய வயிறுகளை அது கொதிக்க செய்துவிடும். ககல்ஹில் ஹமீம், சுடு தண்ணீர் எப்படி கொதிக்கின்றதோ அது போன்று அவர்களுடைய வயிற்றிலே அந்த கள்ளிச்செடி கொதித்து கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகவாசிகளுடைய உணவுகளை பற்றி சொல்லி காட்டுகிறான். பிறகு சொல்வான், அவர்களை பிடியுங்கள், அவர்களை இலா சவாயில் ஜஹீம், நரகத்தினுடைய நடுமத்தியில் கொண்டு வாருங்கள். பிறகு அவர்களுடைய தலையிலே அந்த உருக்கப்பட்ட செம்பை என்ன செய்யுங்கள், ஊற்றுங்கள். இப்படியெல்லாம் நரகத்தினுடைய கொடூரங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இதை ஏன் இந்த நேரத்தில் சொல்கிறோம் என்று சொன்னால், இத்துக்கும் மினன் நார், நரகத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற இந்த பத்து நாட்களில் நரகத்தினுடைய அந்த கோர தாண்டவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
சஹாபா பெருமக்களும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, இந்த நரகத்தினுடைய உஷ்ணத்தை, நரகத்தினுடைய இந்த உருவாக்கப்பட்ட முறையை கேள்விப்பட்டு அவர்கள் எல்லாம் அதிர்ந்து போனார்கள், பயந்து நடுங்கினார்கள். நம்ம உலகத்துல இருக்கின்ற கொஞ்சம் உஷ்ணத்தை நம்மளால தாங்க முடியல. அடுப்புல இருக்கின்ற ஒரு பொருளை இறக்கி வைக்கும் பொழுது சுடுபட்டா அதை நம்மளால தாங்க முடியல. ஆனால் நரகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்தோம் என்று சொன்னால் நமக்கெல்லாம் கொஞ்சம் கூட அல்லாஹ்வுடைய மறதி என்பது இருக்காது. அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு மறதி என்பது நமக்கு என்ன செய்யாது, ஏற்படாது. அந்த பராமுகமான தன்மை என்பது நமக்கு என்ன செய்யாது, வராது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திற்கு பல வாயில்களை என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். ஏழு நரகங்களை உருவாக்கி வைத்திருக்கிறான். சயீர், சகர், ஜஹன்னம், லலா, இது போன்ற நரகங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதருக்கும் என்ன செய்திருக்கிறான், உருவாக்கி வைத்திருக்கிறான். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும், சொர்க்கம் என்பது படைக்கப்பட்டு விட்டது, நரகம் என்பது படைக்கப்பட்டு விட்டது. சுவனம் என்பது முத்தகீன்களுக்காக, தக்வா இரையச்சம் உள்ளவர்களுக்காக வேண்டி உருவாக்கப்பட்டிருக்கிறது. காஃபிரீன்களுக்காக வேண்டி நரகம் என்பது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்தில் சென்றவர்கள் வெளியே வரமாட்டார்கள், சொர்க்கத்தில் சென்றவர்கள் வெளியில் வரமாட்டார்கள். ஆனால் நரகத்தில் சென்றவர்கள் வெளியில் வரலாம். இரண்டு பிரிவுகள் இருக்கிறது. சொர்க்கத்தில் போனவங்க வெளியே வர்றதற்கான வாய்ப்பே இல்லை. ஒரு வரலாற்று ரீதியாக இப்படியும் சொல்லுவாங்க, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் ஒரு குறிப்பு இருக்கு. அவர்கள் நல்ல பயான் பேசக்கூடியவர்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா மலக்குமார்களே அவர்களுடைய பயான்ல வந்து கலந்துப்பாங்களாம். அப்படி மலக்குல் மௌத் ஒருவர் வந்து கலந்து கொண்டு அல்லாஹ்விடத்துல கேட்டார்களாம், யா அல்லாஹ், இவருடைய பயான் எனக்கு அவ்வளோ பிடிக்குது, நான் இவரோட இருந்துடணும்னு நான் நினைக்கிறேன், இவரோட தோழரா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரி போங்க. எப்பவுமே பார்ப்பாங்களாம். சில சமயம் இவர்களுடைய தோற்றத்தை பார்த்து இவருடைய தோற்றம் வேற மாதிரியா இருக்கேன்னு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நீங்க யார் உண்மையை சொல்லுங்க. நான் மலக்குல் மௌத் அல்லாஹ்விடத்துல கேட்டு உங்க இடத்துல வந்திருக்கிறேன். அப்படியா, மௌத்தனா எப்படி இருக்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னாங்களாம். அது எப்படிங்க சொல்ல முடியும், எடுத்தா தானே காமிச்சா தானே. அப்ப எடுத்து தான் காட்டுங்களேன், ரூஹ எடுத்து தான் காட்டுங்களேன் அப்படின்னாங்க. அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம நேரம் வராம யார்தான் நாங்கள எடுக்க மாட்டோம், டைம்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னோம். அல்லாஹ் கிட்ட கேளுங்க. ஒரு நண்பர் கேட்கிறாரு, துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் என்னுடைய நண்பர் கேட்கிறார், நண்பருக்காக எது வேணாலும் செய்யலாம், செய்யுங்க, ரூஹை எடுங்க, அதுக்கப்புறம் வச்சிருங்க. எடுத்துட்டாங்க, ரூஹ் வெளியே நிக்குது. உடனே கேட்டாங்களா, ரூஹ், இந்த ரூஹ் அடுத்து என்ன போகும்? அவரு சொர்க்கவாசியா இருந்தா சொர்க்கத்துக்கு போவாரு, நரகவாசி இருந்தா நரகத்துக்கு போவார். அப்படியா, நான் எங்கே போக வேண்டும்? உங்களுக்கு சொர்க்கம் தான் நபி, அப்படின்னா எனக்கு சொர்க்கத்தை ஒரு தடவை காட்டுங்களேன் அப்படின்னாங்க. அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம அப்படிலாம் காட்ட முடியாது.
அல்லாஹ்விடத்துல துவா கேட்கிறாங்க. துவா கேட்ட பிறகு அல்லாஹ் என்ன சொல்றான், உங்க நண்பர் தானே, எதை வேணாலும் செய்யுங்க. அப்போ சொல்றாங்க, சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் சிராத்த முஸ்தகீம் என்ற பாலம் இருக்கிறது, அதை கடந்துதான் போக வேண்டும். எனவே அந்த உஷ்ணத்தை உங்களால் தாங்க முடியுமா? அல்லாஹ்வுடைய இருக்கிறது, அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னா அந்த ரூஹ என்ன செய்றாங்க, அழைச்சிட்டு போறாங்க. அப்படியே கடந்து போயிட்டாங்க, மின்னல் வேகத்துல போயிட்டாங்க. நபி போயிட்டாங்க. சொர்க்கத்திற்கு போய் பார்த்துட்டாங்க, ஏதோ சொர்க்கம், எவ்வளவு தூரம் கூட்டு வந்துட்டீங்க, கொஞ்சம் உள்ள போய் உள்ள ஒரு ஒரு ரவுண்டு உள்ள போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு என்ன பண்ணாங்க, போய் சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன். இதுக்கு மேல போகணும்னா அல்லாஹ் கிட்ட அனுமதிக்கு கேளுங்க, நண்பர் தானே, உள்ள கூட்டு போயிட்டு சுத்தி காமிச்சிட்டு வாங்க. உடனே இவங்க உள்ள போயிட்டாங்க. உள்ள போன பிறகு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் வெளியே வரமாட்டேன். இப்படிலாம் ஒரு காட்சியை பார்த்துட்டு ஒரு யாராவது வெளியே வருவாங்களா? எப்படிப்பட்ட காட்சி அது, வெளியே வர முடியுமா? வரலாற்றில் இருக்கிறது, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இப்படிதான் சொர்க்கத்திற்குள் போனார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போகும் பொழுது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் எங்க இருந்தாங்க? அந்த ஏழாவது அந்த நான்காவது வானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சொர்க்கத்தில் இருந்தக்கூடியவர்களாக தான் என்ன செஞ்சாங்க, இருந்தார்கள் என்பது வரலாற்றில் சொல்லப்படுகிறது. இதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னா, சொர்க்கவாசிகள் உள்ளே சென்று விட்டார்கள் என்றால் திரும்ப மாட்டார்கள். ஆனால் நரகவாசிகள் இரண்டு பிரிவினராக இருப்பாங்க. ஒன்று காஃபியர்கள், மற்றவர்கள் முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் அதுல என்ன செய்வார்கள், இருப்பார்கள். திருடியவர்கள், விபச்சாரம் செய்தவர்கள், ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு பல்வேறு பாவங்களை செய்தவர்களை நரகத்தில் வீழ்த்தப்படும். பிறகு அவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப அவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப தண்டனைகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் சில நபர்களுடைய பரிந்துரையின் பேரால் சொர்க்கத்திற்கு போவார்கள். எப்படி ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்கன்னா, முஃமின்கள் சொர்க்கத்திற்கு போவார்கள், இந்த முஸ்லிம்களில் சிலர் பாவம் செய்ததன் காரணமாக நரகத்திலே அந்த பாலத்திலே கவிழ்ந்து விடுவார்கள். சில நபர்கள் ஊர்ந்து கொண்டு ஊர்ந்து கொண்டு அந்த சொர்க்கத்தினுடைய எல்லையை அடைவார்கள். இந்த நிலையில் இருக்கும் பொழுது முக்மின்களை பார்த்து அந்த நரகத்தில் கீழே விழுந்தவர்கள் சொல்வார்களாம், நானும் உங்களோடு தொழுதவன் தானே, நானும் உங்களோடு தொழுதவன் தானே, பாவம் செய்ததன் காரணமாக இங்கே விழுந்து கிடக்கிறேன், எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பரிந்துரை செய்யக்கூடாதா என்று சொர்க்கவாசிகளை பார்த்து நரகத்தில் வீழ்ந்த அந்த முஸ்லிம்கள் கேட்பார்களாம். அப்பொழுது அந்த சொர்க்கவாசிகளான உண்மையான முஸ்லிம்கள் முக்மின்கள் துவா செய்வார்களாம், யா அல்லாஹ், எங்களோடு அவர்களும் நின்று தொழுதார்கள். தொழுவதற்கான அடையாளம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நரகத்திலே வீசப்பட்டாலும் ஒரு முசல்லி, ஒரு தொழுகையாளி, அவருடைய ஏழு உறுப்புகளை நரகம் தீண்டாது. சுஜூது செய்த ஏழு உறுப்புகள், இரண்டு பாதங்கள், இரண்டு முட்டுகள், இரண்டு கைகள், அவருடைய முகம். இந்த ஏழு பாகங்களை நரகம் தீண்டாது. அவர் உயர்த்தப்படுவார். அப்பொழுது அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது அவர் ஒரு தொழுகையாளி, பாவம் செய்தவர் தான். இன்னைக்கு பல தொழுகையாளிகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு பாவங்கள், வட்டி போன்ற விஷயங்கள்ல, எவ்வளவு விஷயங்கள்ல தொழுகையாளி.
மோசடி செய்வதிலே, கொடுக்கல் வாங்கலிலே, பொய் உரைப்பதிலே, இதற்கு அத்தனையும் தண்டனை அனுபவிக்கப்பட்டு ஒரு முஸ்லிமுடைய ஒரு முக்மீனுடைய ஷஃபாத்தை பெற்று அவர் சொர்க்கத்துக்கு செல்வார். அதே போன்று ஒரு ஷஹீத் அவர் சொர்க்கத்திற்கு போகிற நேரத்தில் இங்கிருந்து ஒருவர் சத்தம் போடுவார், நானும் உங்களோடு போர்க்காலம் போர்க்களங்களை கலந்து கொண்டவன் தானே, என்னையும் நீங்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுங்கள், நான் பாவம் செய்ததன் காரணமாக இங்கே இருக்கிறேன் சொல்லும்பொழுது ஒரு ஷஹீத் அல்லாஹ்விடத்துல ஷஃபாத் செய்வார். யா அல்லாஹ், என்னோட அவர் போர்க்களத்தில் கலந்து கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐநானி லம் தமஸ்ஸஹுமன் நார், இரு கண்கள் இருக்கிறது, அந்த இரு கண்கள் உடையவர்களை நரகம் தீண்டாது. எந்த கண்கள்? ஐனுன் பக்கத் மின் ஹஷியத்தில்லா, அல்லாஹுடைய அச்சத்தின் காரணமாக உட்கார்ந்து அழுததே, யா அல்லாஹ் நான் பாவம் செஞ்சிட்டேன் என்னை மன்னித்து விடு என்று ஒரு கட் ஒரு சொட்டு தண்ணீர் வந்திருந்தால் அந்த கண்களை உடையவரை நரகம் தீண்டாது. இரண்டாவது ஐனுன் பாத தஹருசு ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் மார்க்க போரிலே எந்த ஒரு மனிதர் காவலாளியாக இருந்து தன் கண் விழித்தாரோ அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையிலனா எதுல? போர்க்களத்துல. போர்க்களத்துல மற்றவர்கள் எல்லாம் தூங்குகின்ற நேரத்திலே இவர் பாதுகாப்பதற்காக காவலாளியாக இருந்து கண் விழித்துக் கொண்டிருந்தாரே, அந்த கண்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை விட்டு என்ன செய்ய தீண்ட மாட்டான். எனவே அந்த ஷஹீதுகள் செய்வார்கள். அப்படியே அவர்கள் என்ன செய்வார்கள்? எந்திரித்து சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. நபிமார்கள் செய்வாங்க. அவர்களுடைய ஷஃபாத்தை கொண்டு நரகத்திலிருந்து ஒரு கூட்டம், பெரும் கூட்டம் போகும். இறுதியாக எல்லோரும் செஞ்சாச்சு. ஒரு அமல், ஒரு அமல் கூட முஸ்லிம் என்ற பெயர் மட்டும்தான், ஆனால் ஒரு அமலும் அவர் செய்யவில்லை. ஒரு தீனார் அளவிற்கு கூட அவருடைய அமல் இருக்காது. நிஸ்பு தீனார் அளவிற்கு கூட அவருடைய, அதாவது ஒரு தங்க நாணயம் அளவிற்கு கூட அவர் செஞ்சிருக்க மாட்டார். பாதி தங்க நாணயம் அளவிற்கு கூட அவருடைய அமல் இருக்காது. இப்படிப்பட்ட மனிதரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானாம், கடைசியாக என்னுடைய பரிந்துரை இருக்கிறது, அந்த மனிதர்களை வெளியே கொண்டு வாருங்கள். மலக்குமார்கள் கொண்டு வருவாங்களா? கது ஆது ஹுமமன், எப்படி வருது? கது ஆது ஹுமமன், அவர்களெல்லாம் கரிக்கட்டைகளாக வெளியே வருவார்கள். நரகத்தில் இருந்ததுனால எப்படி இருப்பாங்க? கரிக்கட்டைகளாக அவர்கள் வெளியே வருவார்கள். அப்பொழுது ஹயாத்துன் நஹர், ஜீவ நதின்னு ஒன்று இருக்கும். அந்த நதியிலே அவர்களை குளிக்க வைக்கப்படுவார்கள். அவர்கள் குளிக்க வைக்கப்படுவார்கள். குளித்த பிறகு அவர்கள் வருவார்கள். வந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்வான், உதுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு போங்க.
சொர்க்கத்திற்கு போங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது அந்த மனிதர்கள் சொர்க்கத்திலே பாதத்தை வைத்து விட்டு சொல்லுவார்களாம், ரப்பனா அதைதனா லம் யுஅத அஹதம் மினல் ஆலமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு இவ்வளவு பெரிய நசீபை கொடுத்திருக்கிற, இந்த உலகத்திலே யாருக்கும் நீ கொடுத்திருக்க மாட்ட, அப்படிப்பட்ட நசீபை எங்களுக்கு கொடுத்திருக்கிற. எங்க இருக்கிறார்? பாதம் மட்டும் தான் வச்சிருக்கிறார். உள்ள சொர்க்கத்துல காலை வச்சுட்டு இப்படி சொல்றார், உலகத்திலே யாருக்கும் இது மாதிரியான நசீப், இது மாதிரியான ஒரு பாக்கியத்தை, இது மாதிரியான ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்க மாட்டேன், எங்களுக்கு கொடுத்திருக்கிறியே அப்படி என்று அந்த சோனத்தை பார்த்த உடனே சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், இதைவிட சிறந்த ஒன்று இருக்கிறது. இந்தி அஃதலு மின் ஹாதா, இதை விட சிறந்தது ஒன்று இருக்குப்பா என்கிட்ட அப்படின்னு சொ- அல்லாஹ் அவங்க உடனே கேட்பா, ஐயோ ஷையின் அஃதலு மின் ஹாதா, இதை விட சிறந்தது என்ன யா அல்லாஹ் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், ரிலாய், என்னுடைய பொருத்தம் இருக்கிறதுப்பா, நான் உங்களை பொருந்தி கொண்டேன் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவானாம் ஒரு வார்த்தை, இன்னி லம் அஸ்ஹத் அபதன், இதற்கு பிறகு உங்கள் மீது என் கோபமே படமாட்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதி தருவானாம். எவ்வளவு பாவமும் ஒரே ஒரு அமல் கூட செய்யல, குளிக்க வைத்து கொண்டு வந்து என்னுடைய பொருத்தத்தை கொடுக்கிறேன். ஒரு தந்தை சொல்ல முடியுமா? ஒரு சகோதரன் சொல்ல முடியுமா? பாவம் முழுக்க முழுக்க செய்த பிறகு இறுதியிலே சொல்கிறார், என்னுடைய பொருத்தத்தை கொடுக்கிற, இதுக்கு பிறகு உன் மேல நான் கோபமே பட மாட்டேன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானாம். சலிமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நரகத்தினுடைய நிலைகளை நாம் அறிந்து கொள்ளணும். நபீனா ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீகாயில் அலைஹிஸ்ஸலாமை முதல் தடவையா சந்திக்கிறாங்க. சிரிக்கவே இல்லை. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் சிரிக்கவே இல்லை. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கேட்டாங்க, ஹாத்தமுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் முத்திரையாக கடைசியா இமாமுல் முர்சலீன், என்னை யாரு பார்த்தாலுமே சந்தோஷமாக அரவணைத்து புன்முறுவலோடு சிரித்து வரவேற்பாங்க. என்ன ஜிப்ரீல, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் நம்மளை பார்த்தா ஒரு சிரிப்பு, ஒரு புன்முறுவல் அது கூட இல்லையே, என்ன இவரு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரிடத்துல கேட்கிறாங்க? சய்யிதுல் அம்பி சய்யிதுல் மலாயிகா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. ஹதீஸ்ல இருக்கு. சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்ன மீகாயில் லம் யல்ஹக் முன்து ஹுலிகத் நார், இந்த நரகம் படைக்கப்பட்டதிலிருந்து அதை பார்த்ததிலிருந்து அந்த மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் சிரிக்கவே இல்லை. எப்பொழுது நரகம் படைக்கப்பட்டதோ அந்த நரகத்தினுடைய அந்த அவல நிலைகள், அதனுடைய உருவாக்கம் எப்படி இருக்கிறது என்று அறிந்து அவர் சிரிப்பதையே நிறுத்திவிட்டார். எனவே தான் அவர் சிரிப்பதே இல்லை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க எப்படி இருக்கும் நரகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முகவாட்டத்தோட கவலையோட வராங்க, கவலையோட வராங்க. அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்ன ஜிப்ரீலே, எப்பொழுதுமே என்ன பார்க்கும்போது சந்தோஷமா வருவீங்க, என்ன ஒரு மாதிரியா இருக்கிறீங்க? அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், அல்லாஹுடைய உத்தரவுகளை பார்த்து நான் அஞ்சி நடுங்கி போய்விட்டேன். அல்லாஹுடைய உத்தரவுகள் அவ்வளவு கடுமையானதாக இருக்கிறது. என்ன, நரகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்து அங்கே இருக்கின்ற காவலாளிகளை அங்கே இருக்கின்ற காவலாளிகளை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நெருப்பை மூட்டுங்கள், நெருப்பை மூட்டுங்கள், நெருப்பை மூட்டுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்கிறான். அவர்களும் உற்சாகத்தோடு ஆரவாரத்தோடு கோஷங்களை எழுப்பிக் கொண்டு ஆயிரம் வருடங்களாக மூட்டி கொண்டு இருக்கிறார்கள். எத்தனை வருடம்? ஆயிரம் வருடங்கள் மூட்டி மூட்டி அந்த நெருப்பு வெண்ணிறத்தை பைலா வெண்ணிறத்தை அடைந்து விட்டது. நெருப்பு என்ன நிறத்துல வந்துச்சு? வெள்ளை நிறத்துல வந்துருச்சு. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல அவங்க சொல்றாங்க, ஜபானி ஜபானி என்ற அந்த காவலாளிகள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ் ஆயிரம் வருடம் இன்னும் மூட்டுங்கள். மூட்டுகிறார்கள் ஆறாவரத்தோடு. இன்னும் ஆயிரம் வருடங்கள் ஆனது செந்நிறமாக சிவப்பு நிறமாக ஆகிவிட்டதாம். அப்பொழுதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னும் மூட்டுங்கள், இன்னும் ஆயிரம் வருடம். இப்படியே மூட்டின பிறகு அது கருநிறமாக மாறியது. உலகத்துல இருளை போக்குறதுக்கு நெருப்பு தேவை. ஆனால் அங்க நெருப்பே என்னவாக இருக்கிறது? இருளாக இருக்கிறது. பாருங்கள் எப்படி இருக்கும் நெருப்பு. மூவாயிரம் வருடங்கள் மூட்டப்பட்டு இருக்கிறது யா ரசூலல்லாஹ் அந்த நரகத்தினுடைய நிலை. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிஃப்லி அன்னார, நரகம் எப்படிதான் இருக்கும் கொஞ்சம் விவரிங்களே. மூவாயிரம் வருடம் இப்படி மூட்டப்பட்டிருக்கின்ற சொன்னால் அதனுடைய நிலை எப்படி இருக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நரகத்திலே ஒரு மனிதனுக்கு ஆடை அணிவிக்கப்படும். அந்த ஆடையை கொண்டு வந்து இந்த வானத்தின் மீது, இந்த மேகத்தின் மீது விரிக்கப்பட்டால் இந்த உலகத்திலே இருக்கின்ற அத்தனை ஜீவராசிகளும் மா தஃபில் அர்லி வமன் ஃபீஹா, இந்த பூமியிலும் இந்த பூமியை சார்ந்து இருக்கின்ற அத்தனை ஜீவராசிகளும் இறந்து மறைந்து போய்விடும். உஷ்ணம் அவ்வளவு இருக்குமா ஒரே ஒரு ஆடை. இன்னும் சொல்றாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒரு ஊசி இருக்கிறதே, அதனுடைய காது அதனுடைய காது அளவிற்கு நரகத்திலே துவாரம் இடப்பட்டால், அதனுடைய காது அளவிற்கு எவ்வளவு சின்னது இருக்கும், அந்த காது அளவிற்கு, ஊசியினுடைய காது அதனுடைய அளவிற்கு துவாரம் இடப்பட்டால் அதனுடைய காற்று உஷ்ணம் இந்த பூமியின் மீது தாக்கினால் இந்த பூமியில் இருக்கின்ற அத்தனை புற்பூண்டுகளும் செடிகளும் அழிந்து போய்விடும். நரகத்தினுடைய உஷ்ணம் எப்படி இருக்கும்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க நரகத்தினுடைய உஷ்ணம். அடுத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நரகத்திலே இருக்கின்ற அந்த நரகவாசிகளை கட்டி இழுப்பதற்காக சங்கிலிகள் இருக்கும். அந்த சங்கிலியினுடைய ஒரு வளையம், ஒரு வளையம் முழுமையா கிடையாது, ஒரே ஒரு வளையம், அந்த வளையத்தை கொண்டு வந்து இந்த உலகத்திலே இருக்கின்ற மலைகள் மீது இட்டால் அந்த மலைகள் எல்லாம் சின்ன பின்னமாகி சுக்குநூறாக உடைந்து போய்விடும். இதுதான் நரகத்தினுடைய வலிமை என்று சொல்லும் பொழுது அடுத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல வராங்க, ஹஸ்பி ஹஸ்பி, போதும் போதும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்திட்டாங்க. இதுக்கு மேல கேட்க முடியுமா நரகத்தை பத்தி சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள். ரொம்ப அழுதாங்க. அழுதுகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னொரு சத்தம், அழுகிற சத்தம் வருது. என்னன்னு தலையை தூக்கி பார்த்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழுகுறாங்க. கேட்கிறாங்க, லிமாதா தபுக்கி, ஜிப்ரீலே நீங்கள் ஏன் அழுகிறீங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், யா ரசூலல்லாஹ், என்னுடைய நிலை என்னாகுமோ எனக்கு தெரியவில்லை. என்னுடைய நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா நபிமார்களுக்கும் வஹியை கொண்டு வந்தவர்கள் நீ, நீங்கள் அமீன் என்று குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது, ரூஹுல் குதுஸ் நீங்கள், நீங்கள் உங்களுக்கு என்ன சொன்னார்களாம். என்னை போன்றுதான் இப்லீஸும் இருந்தான், என்னை போன்றும் என்னை போன்றும் அல்லாஹ்விடத்தில் அவனும் நெருக்கமா இப்லீஸும் இருந்தான். ஒரு பாவம் செய்தான், அல்லாஹ்விலிருந்து தூரமாக்கப்பட்ட ஷைத்தானாக அவன் மாறிவிட்டான். ஹாரூத் மாரூத் என்ற மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் தான் இருந்தார்கள், ஒரு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், அவர்களும் தொங்க விடப்பட்டவர்களாக இப்ப இருக்கிறார்கள். எப்பொழுது எந்த மனிதனுடைய நிலை எப்படி ஆகும் என்று தெரியவில்லையே, என்னுடைய நிலை என்ன ஆகும் என்று நான் நினைத்து அழுகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இருவர்களும் அழுதார்கள், அழுதார்கள், குழந்தைகளை அழுவதை போன்று அழுதார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானுலகத்தில் சொன்னான், நரகத்தை விட்டு உங்கள் இருவரையும் நான் பாதுகாத்து விட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் குழந்தைகள் எப்படி அழுது அந்த தேம்பல் நிற்குமோ அது போன்று அவர்களுடைய அழுகை நின்றதாக நாம் வரலாற்றில் ஹதீஸில் பார்க்க முடிகிறது. நரகத்தினுடைய உஷ்ணத்தை பார்க்கணும், நரகத்தினுடைய நிலை, நரகம் எப்படி உருவாகி இருக்கிறது, இதையெல்லாம் பார்த்து கூட நம்ம அல்லாஹ்விடத்துல அல்லாஹும்ம அத்தகனா ரிகாபனா, அல்லாஹும்ம ஆத்திக் ரிகாபனா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கணும். நரகத்தினுடைய நிலைகள் இது. சஹாபா பெருமக்கள் பயந்தார்கள், ஒவ்வொருவரும் பயந்தார்கள். சொர்க்கத்திற்கான மக்களை சொர்க்கத்திலே அல்லாஹ் அனுப்பி வைத்து விடுவான், நரகத்திற்கான மக்களை நரகத்திலே அனுப்பி வைத்து விடுவான். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆட்டை கொண்டு வருவான். ஒரு ஆட்டை கொண்டு வந்து, இந்த ஆடு எது தெரியுமா? இதுதான் மவுத். இதற்கு பிறகு அந்த ஆட்டை அறுத்து விடுவோம். இதற்கு பிறகு மௌத்துக்கு மௌத்தே கிடையாது. சொர்க்கத்திலே போனவர்கள் அப்படியே ஹயாத்தாக இருப்பார்கள், நரகத்திலே போனவர்கள் அப்படியே ஹயாத்தாக இருப்பார்கள். எவ்வளவு தண்டனை கொடுக்கப்பட்டாலும், எந்த திசையிலிருந்து அவர்களுக்கு தண்டனை வந்தாலும், சூரா அம்பியாவுடைய பதினேழாவது வசனம் இன்னைக்கு ஜும்மாவிலும் சொல்லப்பட்டது. எந்த திசையிலிருந்து அவருக்கு மௌத் வந்தாலும் அவர் மௌத்தாக மாட்டார், நிலையாகத்தான் இருப்பார். எங்கே? நரகத்திலே.
நரகத்தினுடைய ஆக கீழ்த்தட்டிலே யார் இருப்பார்கள்? அதுவும் ஹதீஸ்ல இருக்கு. ஃபிரௌன், அவனும் அவனுடைய அந்த படைகளும் ஆக கீழ்த்தட்டிலே இருப்பார்கள். மற்றொரு ரிவாயத்திலே வருகிறது முனாஃபிகீன்கள், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்தினுடைய கீழ்த்தட்டிலே இருக்கக்கூடியவர்கள் நயவஞ்சகர்கள். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த மாயிதா என்று உணவு தட்டு இறக்கப்பட்டும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்த்து யார் மறந்து நடந்தார்களோ அந்த மனிதர்களும் கீழ்த்தட்டில் இருப்பார்கள். எந்த அளவுக்கு கீழ்த்தட்டுன்னு சொன்னா ஹதீஸ்ல வருது, ஒரு நரகத்திற்கும் இன்னொரு நரகத்திற்கும் மத்தியிலே வேகமாக ஓடுகின்ற ஒரு குதிரையினுடைய பயணம் எழுபது ஆண்டுகள் இருக்கும் என்று சொன்னால் அந்த அளவுக்கு பயண தூரம் அளவு இருக்குமா? அப்பெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, கிலோமீட்டர் கணக்குல இல்லை. ஒரு வேகமாக ஓடுகின்ற குதிரை எழுபது ஆண்டுகள் பயணித்தால் எந்த அளவுக்கு தூரம் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு நரகத்திற்கும் இன்னொரு நரகத்துக்கும் மத்தியிலே டிஸ்டன்ஸ் என்ன செய்யும் இருக்குமா, தூரம் இருக்குமா. அவ்வளவு பெரிய நரகம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நரகத்தை அஞ்ச வேண்டும். நரகத்தை பற்றி அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக துஆ செய்யும், யா அல்லாஹ் பாதுகாப்பை கொடு, சொர்க்கத்தை கொடு. ஹதீஸ்ல இப்படியும் வருகிறது, எந்த ஒரு மனிதர் மூன்று தடவை நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறாரோ அல்லது ஏழு தடவை நரகத்தை விட்டு பாது பாதுகாப்பு தேடுகிறாரோ நாளை மறுமையிலே அந்த நரகம் அவருக்காக ஷஃபாத்து செய்யுமாம். யா அல்லாஹ், இந்த மனிதர் என்னிலே வர வேண்டாம் என்று அவர் என்ன செய்ய தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று துஆ செய்தார், அவரை என்னை விட்டும் பாதுகாத்து விடு. அதே போன்று ஹதீஸில் வருகிறது, எந்த ஒரு மனிதர் மூன்று தடவையோ அல்லது ஏழு தடவையோ சொர்க்கத்தை கேட்டாரோ, யா அல்லாஹ் என்னை சொர்க்கத்தில் புகுத்தி விடுவாயாக, அல்லாஹும்ம அத்ஹில்னல் ஜன்னா அப்படி என்று யார் கேட்டாரோ மூன்று தடவை ஏழு தடவையோ, அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் அந்த சொர்க்கம் அவருக்கு ஷஃபாத்து செய்து அந்த சொர்க்கத்திலே போகக்கூடிய தௌஃபீக்கை தந்துவிடும். சொர்க்கத்துல பல வாசல்கள் இருக்குமா, பாபுர் ரையான், அதே போல தொழுகையாளிகளுக்கு தனி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகையாளிகளுக்கென்று ஒரு வாசல் இருக்கும், சதக்கா கொடுத்தவர்களுக்கென்று ஒரு வாசல் இருக்கும், நோன்பாளிகளுக்கென்று பாபு ரய்யான் என்ற ஒரு வாசல் இருக்கும். இப்படி ஒவ்வொரு வாசல்களிலிருந்தும் மக்களை அழைத்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா எந்திரிச்சு கேட்டார்களாம், யா ரசூலல்லாஹ், இவ்வளவு வாசல்கள் இருக்கிறதே, அத்தனை வாசல்களிலிருந்தும் யாரேனும் ஒரு மனிதரையாவது அழைக்கப்படுமா? தொழுகையாளினா அந்த வாசல், நோன்பாளினா இந்த வாசல், சதக்கா கொடுத்தவர்னா இந்த வாசல், நோய் நலம் விசாரித்தவர்னா இந்த வாசல், இப்படின்னு சொல்றீங்களே, எல்லா வாசல்களிலிருந்தும் யாரேனும் ஒரு மனிதரை அழைக்கப்படுமா என்று கேட்டதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம் அர்ஜு அன் தகூன மின்ஹும், ஆம் அழைக்கப்படும், அந்த கூட்டத்திலே நீங்கள் ஆகுவதை நான் விரும்புகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கிறது.
சொர்க்கவாசிகளாக சொர்க்கத்தினுடைய அந்த நிலைகளை அறிய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் கொடுக்கின்ற அந்த விஷயங்களை அந்த சூரத்து துஹானுடைய ஐம்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி ஏழாவது வசனம் வரை சொல்லுவார். சொர்க்கவாசிகளுடைய நிலைகள் எப்படி இருக்கும், அவர்கள் எந்த மகாம், எந்த நிலையில் இருப்பார்கள், எப்படி மன நிம்மதி உடையவர்களாக இருப்பார்கள், என்னென்ன ஆடைகளை அணிந்திருப்பார்கள், அவர்களுக்கான கன்னிகள் எப்படி இருக்கால், கண்ணணிகள் எப்படி இருப்பார்கள், இதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆறு ஆயத்து ஏழு ஆயத்துல சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், எந்த ஒரு மனிதரும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற முடியாது, சொர்க்கத்திலே நுழைய முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், அந்த யா ரசூலல்லாஹ், நீங்களுமா அப்படின்னு கேட்டதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்னை சூழ்ந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நானும் அந்த தரத்திலே இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேட்கணும், அல்லாஹ்வுடைய ஃபதலை கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்தார்களை அழைச்சாங்க. பனு தாலிப், அபு தாலிப் குடும்பத்தார்களே வாருங்கள், ஹாஷிம் குலத்தார்களே வாருங்கள், குறைஷி குலத்தார்களே வாருங்கள் என்று ஒவ்வொருவரையும் அழைத்து சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இன்று உங்களுக்கு தந்தையாக இருக்கலாம் ஃபாத்திமா, நான் உங்களுக்கு சிச்சாவாக இருக்கலாம், நான் உங்களுக்கு இவருடைய சகோதர மகனாக இருக்கலாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு குடும்பத்தை பார்த்து சொல்லிவிட்டு சொன்னார்கள், இங்கு உங்களுக்கு உறவு கொண்டாடலாம், ஆனால் நாளை மறுமையிலே என்னுடைய உறவை சொல்லி நீங்கள் என்ன செய்ய முடியாது, தப்பிக்க இயலாது. நரகத்தை விட்டும் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள். யார உறவினர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தன்னுடைய குடும்பத்தார்களை பார்த்து சொல்றாங்க. எனவே ஒவ்வொருவரும் நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான இந்த பத்து நாட்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய நாவுகளிலே அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அத்திக் மினன்னார், இந்த துவாவை அதிகமாக நாம் என்ன செய்ய ஓத வேண்டும். நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத் தஹ்ரீமுடைய ஆறாவது வசனத்தில் சொல்லி காட்டுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸகும் அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களை மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்தார்களையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு குடும்ப தலைவனாக நாம் என்ன செய்யணும், இருக்க வேண்டும், ஒரு பொறுப்பாளியாக இருக்க வேண்டும். இங்கே நாம் செவிமடுக்கிறோமே, அதையெல்லாம் நம்முடைய குடும்பத்தார்களிடம் சொல்லும் பொழுது அவர்களும் நரகத்திலிருந்து என்ன செய்வார்கள், பாதுகாப்பதற்கான வழிகளை தேடிக்கொள்வார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ஒற்றைப்படை இரவுகளிலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலையும் இஹ்லாஸோடு, மன தூய்மையோடு, அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டியே நாம் செய்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லைலத்துல் கத்ர் என்னும் பெரும் பாக்கியத்தை, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த அந்த இரவை நம் அனைவரையும் பெற்று ஒவ்வொரு அமலையும் சிறந்த முறையிலே செய்து அல்லாஹுக்காகவே மன தூய்மையோடு செய்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.